நியூஸ் ஹவர்ஸ் டிவியின் செய்தி துளிகள். செய்திகளுடன் நான் லாஃபிர் முகமது சிமாம். ஜனாதிபதியின் காசா சிறுவர் நிதியத்திற்கு பதினைந்து லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நிதி ஜனாதிபதியிடம் கையளிப்பு.
We are hiring vacancies in Dubai. We are hiring vacancies in Dubai.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனையின் பேரில் காசா பகுதியில் இடம்பெற்ற மோதல்களினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கு கல்முனை ஹூதா ஜும்மா பள்ளிவாசலினால் பொதுமக்கள் மற்றும் தனவந்தர்களின் அன்பளிப்பாக கிடைக்கப்பெற்ற பதினைந்து லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நிதி இன்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிதி கையளிக்கும் நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஸ் மற்றும் முன்னாள் அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜீர் அபேவர்த்தன, கல்முனை ஹூதா ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஏ எம் இப்ராஹிம் மற்றும் நிர்வாகிகள், ஜனாதிபதி செயலகத்தின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிதி சேகரிக்கும் திட்டத்திற்கு பண உதவி வழங்கிய அனைத்து தனவந்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அத்துடன் இந்நிதி சேகரிப்புக்கு அயராது உழைத்த ஹூதா பள்ளிவாசல் நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும் தஹ்வா குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் பொது சபை உறுப்பினர்களுக்கும் தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக ஹூதா பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளுக்காக தொடர்ந்தும் எமது நியூஸ் ஹவர்ஸ் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.